எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. கண்ணமைக்கிற கன நேரங்கள்ல கூட சோதி வடிவமா ஆயிரம் ஆயிரம் சூரியன் ஒளி பொருந்திய சுவாலையோட நெருப்பு வடிவமா, ஆனா குளிர்ச்சி பொருந்திய இறைவனா, ஆதியும் அந்தமும் அற்ற சோதியா தேடல் பல யுகங்களா தொடர்ற முதலான தலைவன் அந்த பரமன். திருவண்ணாமலையில குடிக்கொண்டிருக்கிற அந்த அண்ணாமலையார தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். காசியில இருந்தா முக்தி, திருவாரூர்ல பிறந்தா முக்தி, சிதம்பரத்தை தரிசிச்சா முக்தி கிடைக்கும். ஆனா நினைச்சாலே முக்தி தர தலம் தான் திருவண்ணாமலை. பஞ்சபூத தலங்கள்ல அக்னி தலமா குறிப்பிடக்கூடிய தலம் தான் இந்த தலம். தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்கள்ல இது 233வது தேவார தலமா சொல்லப்படுது. அம்மனோட 51 சக்தி பீடங்கள்ல இது அருணை சக்தி பீடமாவும் சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருக்கிறது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதே மாதிரி விநாயகருக்கும் அறுபடை வீடு இருக்குது. இந்த தலத்துல கிளி கோபுரத்தோட இடது பக்கம் இருக்கிற அல்லல் போக்குற விநாயகர் சன்னதி விநாயகரோட முதல் படை வீடா சொல்லப்படுது. இந்த தல இறைவன் அருணாச்சலேஸ்வரராகவும் அம்பிகை உண்ணாமுலை அம்மையாகவும் வீற்றிருக்கிறது. பக்தர்களுக்கு அருள்பாலிச்சுட்டும் வராங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் சுமார் 25 ஏக்கர் பரப்பளவுல பிரம்மாண்டமா அமைஞ்சிருக்குது. கோவிலோட 9 கோபுரங்கள் அமைஞ்சு காணப்படுது. 6 பிரகாரங்கள், 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதன் அடியில பாதாள லிங்கம், 43 செப்பு சிலை அமைஞ்சிருக்கிற சிறப்புக்குரிய தலமா பார்க்கப்படுது. திருவண்ணாமலை தலம் நடுநாட்டு தலங்கள்ல முதன்மையானதா சொல்லப்படுது. பஞ்சபூத தலங்கள்ல இது அக்னி தலமா போற்றப்படுது. நால்வரால பாடப்பட்ட தலம், எங்கிருந்து பார்த்தாலும் முக்தி தரக்கூடிய தலம் தான் இந்த திருத்தலம். இந்த தலத்துல திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் மாதிரி புனித நூல்கள் பிறந்திருக்குதுன்னு சொல்றாங்க. மூர்த்தி, தலம், தீர்த்தன்னு மூவகை சிறப்பு கொண்ட திருத்தலம் தான் இந்த திருத்தலம். பிரம்மன் திருமாலோட ஆணவம் அழிந்த தலம்னு, அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலம்னு, கார்த்திகை தீபத்தோட மூல தலம்னு சொல்லப்படுறதுதான் இந்த திருத்தலம். ஆதார தலங்கள்ல இது மாணிக்கபூர தலம்னு, இந்த தலம் மலைச்சொல்ல ஏற்றப்படும் மகா தீபத்தால உலக புகழ்பெற்ற தலமா விளங்குதுன்னு சொல்றாங்க. இந்த ஆலயத்தோட உள்ளேயே சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம்னு 2 பெரிய குளங்கள் அமைஞ்சிருக்குது. கொடி கம்பத்துக்கு அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமா காட்சி தரார். பஞ்சலிங்கங்களும் 4 முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் அமைஞ்சிருக்குது. காலபைரவர் சன்னதியும் இங்கு இருக்குது. இங்கே முருகப்பெருமான் இளையனாருங்கிற பேர்ல 3 இடங்கள்ல வணங்கு பெறுறாரு. அருணகிரியோட சவால் விட்ட சம்பத்தாண்டவன் அதற்காக முருகன் அருணகிரிக்கு கம்பத்துல காட்சி தராரு. இவர்தான் கம்பத்திளையாருங்கிற பெயர்ல வளைகாப்பு மண்டப தூண்ல காட்சி தராரு.
அருணகிரி வல்லாள கோபுரத்தின் மீதேறி கீழே குதிச்சு உயிர் விட முயற்சி செஞ்சப்ப தடுத்தாட்கொண்டு அருள் புரிஞ்ச திருப்புகழ் பாட வச்சவர் தான் கோபுரத்திலையார். கோபுரம் அருகிலேயே பிச்சை இளையனார் சன்னதி கிளி கோபுரத்துக்கு அருகேயே அமைஞ்சிருக்குது. காமதகனம் நடக்கிற சிவாலயங்கள்ல இது ஒண்ணுதான். ஆடி பூரத்தன்னைக்கு மாலை ஆலயத்துக்கு உள்ளேயே உண்ணாமலையம்மன் சன்னதிக்கு முன்னாடி தீமிதி விழா நடத்தக்கூடிய ஆலயமும் இது ஒண்ணுதான். திருவிழா நாட்கள்ல திட்டிவாசல் வழியா உற்சவ மூர்த்திகள் வெளிவர்றதும் இந்த ஆலயத்துல மட்டும்தான். அருணகிரிக்கு விழா எடுக்கக்கூடிய ஆலயமும் இந்த ஆலயம்தான். மேலும் திருவண்ணாமலை தோன்றிய வரலாறுன்னு பார்க்கிறப்ப திருவண்ணாமலை மிகவும் பழமை வாய்ந்த புண்ணிய திருத்தலமா பார்க்கப்படுது. இங்க இருக்கிற கோவில்ல அருணாச்சலேஸ்வரர் அக்னி வடிவத்துல காட்சி தராரு. மேலும் இந்த கோவில்ல சிவன் பார்வதிக்காக இந்தியாவில் கட்டப்பட்டிருக்கிற மிகப்பெரிய கோவில்னு வரலாறு சொல்லுது. மேலும் ஒரு தருணத்துல பிரம்மா விஷ்ணுவுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு உச்சத்தை எட்டிய நிலையில சிவன் இதற்கு ஒரு முடிவை எடுத்துரைக்க அக்னி வடிவத்துல தோற்றமளிச்சு விஷ்ணுவையும் பிரம்மாவையும் சிவனுடைய கால்களையும் சிரசையும் கண்டுபிடிக்க சவால் விடுக்கிறார். இந்த சவாலை ஏற்று பிரம்மா விஷ்ணு தோல்வியை தழுவுறாங்க. இந்த போட்டியில பிரம்மா ஜெயிக்க சிவனிடம் பொய் சொல்லிடுறார். இதனால கோபமடைந்த சிவன் பிரம்மாவிற்கு சாபம் கொடுக்கிறார். இந்த சாபத்தினால பிரம்மாவிற்கு எந்த இடத்திலும் கோவில் இருக்கக்கூடாதுங்கிறது தான். இதனால பிரம்மாவை யாரும் எந்த கோவிலும் சென்று வணங்க முடியாத நிலை ஏற்படுது. இன்னைக்கு திருவண்ணாமலையில சிவனடியார் அக்னியா வழிபடுறதுக்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமா அமைஞ்சிருக்குது. அதனால இது ஒரு பஞ்சபூத தலமா தமிழ்நாட்டுல திகழுது. இந்த தலத்தோட சிறப்பே சிவபெருமானே அண்ணாமலையாக காட்சி தர்றதுதான். இது காந்தமலைன்னு சொல்றாங்க. காரணம், இந்த மலையை தரிசிக்க வர்றவங்க மீண்டும் மீண்டும் காந்தம் மாதிரி கவர்றதான் இங்க வராங்க. கிருத யுகத்துல இது அக்னி மலையாகவும், திரேத யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவாபார யுகத்துல தாமர மலையாகவும், இந்த கலியுகத்துல கல்மலையாகவும் திகழக்கூடியதான் இந்த அற்புத மலை. மலையோட உயரம் 2688 அடியும், கிரிவல பாத தூரம் 14 கிலோமீட்டரும். இந்த பாதையில 20 ஆசிரமங்களும் 360 தீர்த்தங்களும் பல சன்னதிகளும் அஷ்டலிங்கங்களும் அமைஞ்சிருக்குது. 26 சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அடிக்கொரு லிங்கமா 1008 லிங்கம் அமைஞ்சிருக்குது. சிறப்புக்குரிய விஷயம். மலையை ஒவ்வொரு இடத்துல நின்று பார்த்தா ஒவ்வொரு வகை தரிசனமா 27 வகை தரிசனத்தை நம்மால பார்க்க முடியும். மேலும் இந்த பதிவுல சிவன் மற்றும் பார்வதி தேவியோட திருமணத்தை பத்தி பார்க்கலாம். இது ஒரு தெய்வீக அன்போட கதையா பார்க்கப்படுது. கௌரி தேவின்னு சொல்லப்படுற பெண் பார்வதியா மறுபிறவி எடுத்து சிவபெருமான திருமணம் செஞ்சுக்க விரும்புறாங்க. அவரோட வலுவான விருப்பம் நித்திய அன்பிற்கு ஒரு எடுத்துக்காட்டா அமையுது. இமயமலையில ஆட்சியாளரா இருக்கிற இமவாதாவும் அவரோட மனைவி மேனகா சிவபெருமானோட தீவிர பக்தரா விளங்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தெய்வத்தையே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு பெண்ணை தன் மகளா பெற்றெடுக்க விரும்புறாங்க. அதற்காக தவமும் புரியுறாங்க. இதை கண்ட கௌரி தேவின்னு சொல்லப்படுற சிவபெருமானோட மனைவி இவங்களோட ஆசையை நிறைவேற்ற தீர்மானிச்சு தீயில குதிச்சு தன் உயிரை மாய்ச்சு கொள்றான்னு சொல்றாங்க. பின்னாடி அடுத்த பிறவில அந்த இருவருக்குமே பார்வதின்னு சொல்லப்படுற மகளா பிறக்கிறார். மனைவியோட பிரிவை தாங்க முடியாம அந்த துக்கத்துல ஆழ்ந்த தவம் புரிகிறாரு சிவபெருமான். இதற்கிடையில ஒரு நாள் நாரத முனிவர் குழந்தையை பார்க்க ராமவத ராஜ்யத்துக்கு வருகை தராரு.
அது மட்டும் இல்லாம பார்வதி சிவபெருமான திருமணம் செஞ்சுக்கொள்ள தகுதி உடையவரானு எண்ணுறாரு. ஆனா பார்வதி வளர வளர சிவனுக்காக இரவும் பகலும் பிரார்த்தனை செய்ய தொடங்கிறா. பார்வதியோட பக்தியால உள்ள மகிழ்ந்து போகிற சிவபெருமான் தன்னை ஒரு பிராமணரா மாறு வேடமிட்டு அவளை பரிசோதிக்க முடிவு செய்றார். ஏழை பொருள் சார்ந்த வாழ்க்கை இல்லாத ஒருவரை நீ திருமணம் செஞ்சு கொள்ளக்கூடாதுன்னு பார்வதின்னு சொல்றாரு. இருந்தாலும் பார்வதி உறுதியா நான் சிவனை தவிர வேற யாரையும் திருமணம் செஞ்சுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. இதனால மகிழ்ச்சி அடைகிற சிவபெருமான் தன்னோட உண்மையான உருவத்தை வெளிக்காட்டி அவருக்கு திருமணத்துக்கு ஒப்புக்கொள்ள வைக்கிறார். இப்படி அவர் தன்னோட மனைவி கௌரியை பார்வதி வடிவத்துல திரும்ப பெற்றார்னு சொல்லப்படுது. மேலும் இந்த பதிவுல உமையம்மைக்கு இடப்பாகம் கொடுத்த சிவபெருமானை பத்தி பார்க்கலாம். கைலாயத்துல ஆழ்நிலை தியானத்துல இருந்த ஈசனோட கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டா மூடியதால இந்த பிரபஞ்சமே இருண்டது. அனைத்து ஜீவராசிகளுமே துன்பத்துக்கு உள்ளாகனாங்கன்னு சொல்லப்படுது. இதனால ஏற்பட்ட பாவத்தை போக்க பூ உலகம் வந்த காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில அன்னை காமாட்சியை தவம் புரிகிறா. ஒரு நாள் கம்பை நதிக்கரையில வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. அன்னை காமாட்சி தான் தன்னோட அமைச்ச சிவலிங்கம் கரையாம இருக்க மார்போடு சேர்த்து அணைச்சுக்கிறா. இதனால அன்னையோட பாவத்தை சிவபெருமான் நீக்கிறாரு. அப்போ அன்னை காமாட்சி, ஐயனே, நீங்கள் என்னை எப்போதும் பிரியாதிருக்க தங்கள் திருமேனியில் எனக்கு இடப்பாகம் தந்தருள வேணும்னு வேண்டுறாரு. அதற்கு சிவபெருமான் அண்ணாமலை சென்று தவம் செய்யணும்னு சொல்றாங்க. அப்படியே உமையம்மாவும் தவம் செய்ய ஆரம்பிக்கிறார். கார்த்திகை மாதத்துல பௌர்ணமியும் கிருத்திகையும் சேர்ற நாள்ல மலை மீது பிரகாசமான ஒளி ஒண்ணு தோணியது. அப்போ மலையை இடதுபுறமா சுற்றுன்னு அசரீரி ஒலிக்குது. அப்படியே கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தன்னோட திருமேனியில இடப்பாகத்தை அழைச்சு ஆட்கொண்டார் சிவபெருமான். அர்த்த நாரீஸ்வரராகவும் காட்சியளிக்கிறார். இதை நினைவு கூறும் விதமாதான் அண்ணாமலையில மகாதீபம் ஏற்றப்படுதுன்னு சொல்லப்படுது. மேலும் ஆணும் பெண்ணும் கலந்து அர்த்த நாரீஸ்வரரா காட்சியளிக்கிறார். இவர் ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத இரண்டும் கலந்த உடையவரா காணப்படுறார். மனிதர்கள் தான் ஆணும் பெண்ணும் உண்டுங்கிறதையும் பூமி தனில படைக்கப்பெறக்கூடிய மற்ற உயிரினங்கள்ல ஆணும் பெண்ணும் உண்டுதான். இவை அனைத்துமே இறைவனோட படைப்புங்கிறதையும் இப்படி இரு பிரிவுகள் உலகில வாழக்கூடிய உயிரினங்களுக்கு மட்டும்தாங்கிறதையும் உணர்த்துறார். ஏன்னா உலகோட சுழற்சிங்கிறது உயிர்கள் தோன்றதுல தான் இருக்குது. ஒவ்வொரு வகை உயிரினமே தன்னோட வம்சத்தை விருத்தி செய்யும் இந்த படைப்புகள் முக்கியங்கிறதையும் உணர்த்துறாரு. மேலும் அண்ணாமலை முழுவதுமே கருங்கல் வடிவமல்ல, மலைக்குள்ள ஒரு பிரம்மலோகமே இருக்குதுங்கிறதான் ஐதீகம். மேலும் இந்த திருக்கோவில்ல அமைஞ்சிருக்கிற எட்டுக்கை காலபைரவர் சிறப்புக்குரியவரா பார்க்கப்படுறார். திருவண்ணாமலை கோவில்ல பிரம்ம தீர்த்த கரையில காலபைரவர் சன்னதி அமைஞ்சிருக்குது. இவரோட சிலையே திருவாசியோட ஒரே கல்லில சுமார் 6 அடி உயர தூக்கு வடிவத்துல அமைச்சிருக்கிறாங்க. 8 கைகள்ல ஆயுதங்கள் ஏந்தி கபால மாலையோட காட்சி தராரு. தலையில பிறை சந்திரன் இருக்குது. திருஷ்டி பயம் நீங்க இவரோட வேண்டிக்கிறது நல்லது. தேய்பிறை அஷ்டமி நாள்ல ஞாயிறு ராகு காலத்திலையும் இவரை வழிபடுறது சிறப்புக்குரியதா பார்க்கப்படுது. இந்தியாவில இருக்கிற காலபைரவர் சிலைகளை இந்த சிலை தான் உயரமானதுன்னு சொல்லப்படுது.
மேலும் இந்த திரு அண்ணாமலையாரிடம் வேண்டிக் கொள்ளும் பக்தர்கள் தங்களோட நேர்த்தி கடனா மொட்டை போட்டு முடிக்காணிக்கையும் செலுத்துறாங்க. குழந்தை வரம் வேண்டவங்க தொட்டில் கட்டியும் போடுறாங்க. இறந்தவர்களோட மோட்சம் பெற தீபம் ஏற்றப்படுற தானியங்கள்ல துலாபாரம், இடைக்கீடு நாணயம் பழக்கம், வெள்ளம் இதெல்லாம் பக்தர்களுக்கு நேர்த்தி கடனா தந்துட்டு வராங்க. சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடத்துகிற சுவாமிக்கு நல்லெண்ணெய், மஞ்சள் பொடி, மாப்பொடி, பால், தயிர், பல வகையில கரும்புச்சாறு, தேன், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், திருநீர் இவை அனைத்துமே அபிஷேகம் செய்யறாங்க. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.